Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் Banana Chips எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். நம்ம கடையில் செய்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா உப்பி வரும் நம்ம போட்டால். அந்த மாதிரி நான் சொல்கிற ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து Banana Chips வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு பனானா வந்து நைஸாக அது மாதிரி உங்களுக்கு சீவுற கட்டை அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நைஸாக சீவி வச்சுக்கோங்க. நல்லா தோல் நீக்கி இந்த மாதிரி நைஸாக சீவி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக என்கிட்ட அந்த கட்டை வந்து சரியாக ஒர்க் ஆகலை, சேம் சைஸில் வரலன்ட்டு நான் வந்து பொறுமையாக வந்து நம்ம வந்து கத்தியிலே வந்து நான் கட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட சீவுற இது இருந்துச்சுன்னா அந்த சீவர் வச்சு நம்ம சீவிக்கலாம். இப்போ கழுவுன எல்லாத்தையும் முதல்ல ஒரு தடவை நல்லா அலசிடணும். அலசி எடுத்துட்டு நல்லா நல்ல தண்ணியில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய அகண்ட பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாழைக்காய் வந்து அந்த முழுகிற அளவுக்கு நல்லா இது பண்ணணும், ஸ்ப்ளிட் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த அதில் உள்ள அந்த பால் இதெல்லாம் வந்து ஒட்டாமல் நமக்கு வந்து உதிரி உதிரியாக அந்த நம்மளுக்கு போடுறப்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அந்த பாருங்கள், நான் இது பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி கையை வச்சு அந்த வாழைக்காயை வந்து நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி விடணும். ஒவ்வொன்றா நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி ஒட்டி இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி விட்டு அந்த தண்ணியில் நல்லா முக்கி வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அதை பண்ணி விடணும். ரொம்பவே இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் கிறிஸ்பியாக. எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. அதில் சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நம்ம ஆஃப்டராக சேர்க்க போகிறதில்ல, இந்த மாதிரி சேர்த்தா தான் நமக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவு நல்லா ஊறட்டும். அதிலே ஒரு 15 நிமிஷம் போல் அதில் ஊறணும். இந்த தண்ணியில் நல்லா வந்து செட் பண்ணி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து பாருங்கள், வாழைக்காய் ஃபுல்லாக எல்லாமே நல்லா எல்லோஸாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய காட்டன் டவல் மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்த வாழைக்காய் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக வச்சுக்கோங்க ஸ்ப்ளிட் பண்ணி. இது ஏன் பண்ணுறோன்னா நம்ம ஈரத்தோட வாழைக்காய் போட்டோன்னா தண்ணிலாம் எண்ணெயில் போடுறப்ப அப்படியே தெளிக்கும், எண்ணெயும் நிறையா அதில் குடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக நம்ம வந்து ஒரு டவலில் வந்து விரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு 15 நிமிஷம் போல் இதுன்னா அந்த தண்ணியெலாம் அதில் உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், கையில் எடுக்கிறேன், என்கிட்ட அதில் தண்ணியே இல்லை. அதுமாதிரி ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது வாழைக்காய். அடுப்பில் வாணலியை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக காயணும். பாருங்கள், ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நம்ம சிப்ஸு போடுறப்ப ஈஸியாக இருக்கும், அப்படியே அள்ளி போட்டுடலாம். தனித்தனியாக உதிரியாக அது தானாக இதாகும். நல்லா வந்து சூடாக இருக்கணும். ஆயில் வந்து நல்லா ஹாட்டாக இருக்கப்போ தான் அதை போட்டு எடுக்கணும். நல்லா ஒரு தடவை நல்லா இது பண்ணி விடுங்க. லைட்டாக ஓரளவு சுற்றி அந்த ப்ரௌன் வரப்பே வந்து எடுத்துடணும். ரொம்பையும் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டு டிஃபர் ஆயிரும்.
இன்னும் நீங்கள் நைஸாக அந்த சீவரில் சீவி போட்டிங்கன்னா இன்னும் நைஸாக இருக்கும். இன்னும் சீக்கிரமாகவே ஒரே மாதிரி வெந்துடும். நம்ம ஒவ்வொன்றும் ஒரு சைஸ் போட்டோன்னா வேகிறதுக்கு இதாகும். சரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், உடச்ச எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு சாப்பிடவும்.
இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.